அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கவும் ஐஸ்வர்யம் பெருகவும் திங்கட்கிழமை தீபாவளி அன்று பிரதோஷ நேரத்தில் இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. குபேரனுக்கு உகந்த இந்த நவதானிய தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை பார்க்கலாம். ஒரு தாம்பாள தட்டில் இந்த மாதிரி தனித்தனியாக நவதானியங்களை அடுக்கி வைக்கலாம். இது அனைத்துமே தனித்தனியாக இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க கடைகளில் நவதானியம் பேக்கெட் கிடைக்கும், அதை கூட இந்த தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தலாம். இப்போது தட்டில் நவதானியங்களை பரவலாக வச்சுட்டு குபேர விளக்கில் தான் இந்த தீபம் ஏற்றணும். குபேர விளக்கில் நெய்யும் நல்லெண்ணெய்யும் கலந்து ரெண்டு பஞ்சு திரிகளை ஒன்றாக இணைத்து போட்டு எண்ணெயில் மூன்று சொட்டு தேன் சேர்க்கணும். குபேர விளக்கை மலர்களால் அலங்காரம் செய்துட்டு இந்த தீபம் எங்கே ஏற்றி வைக்கணும் அப்படின்னா உங்கள் பூஜை அறையில் வடக்கு திசையில் வடக்கை நோக்கி தீபம் ஏற்றி வைக்கணும். தீபத்தினுடைய சுடர் வடக்கை நோக்கி இருக்கணும். தீபம் ஏற்றிய பிறகு நூற்றி எட்டு லக்ஷ்மி குபேரர் போற்றி சொல்லி உதிரி மலர்களால் குபேர விளக்கிற்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. நவதானியங்கள் ஒவ்வொரு கிரகங்களுக்குரியது. வீட்டில் பணத்தட்டுப்பாட்டிற்கு கிரகதோஷம் காரணமாக இருந்தது அப்படின்னா இந்த தீப வழிபாட்டால் அது முற்றிலுமாக நிவர்த்தியாகி வீட்டில் செல்வ வளம் பெருகும். லக்ஷ்மி குபேரருடைய அருளை பெற தீபாவளி அன்று நவதானியம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நல்லதே நடக்கும்.